வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸ்லேருந்து நைன்த்து தமிழ் இயல் ஏழு ஆகுபெயர். இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைனாக மொத்தமாக பதினேழு கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கிறேன். கொஸ்டின்ஸ் எல்லாமே வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த லைக் தாங்க எனக்கு உன்னோட மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஸ்டின், ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது. ஆன்சர் ஆகுபெயர். ஆகுபெயர்னு என்னங்க? ஆகுபெயர் என்பது ஒரு பொருளின் பெயர் தன்னோடு தொடர்புடைய இன்னொரு பொருளை குறிக்க பயன்படுத்தப்படுவது. அதாவது ஒரு சொல் அதன் இயல்பான பொருளை உணர்த்தாமல் அதனுடன் தொடர்புடைய வேறு ஒரு பொருளை உணர்த்தும் போது அது ஆகுபெயர் ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, பள்ளி வென்றது. இங்கு பள்ளி என்பது பள்ளி மாணவர்கள் அல்லது அவர்களால் செய்யப்பட்ட செயலை உணர்த்துகிறது, கட்டிடத்தை குறிப்பதல்ல. ஒன்றாவது கொஸ்டின், ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். ரெண்டாவது கொஸ்டின், ஐந்து மீட்டர் வெட்டினான் என்பது எவ்வகை ஆகுபெயர்? ஆன்சர் நீட்டல் அளவை ஆகுபெயர். நீட்டல் அளவை ஆகுபெயர்னா என்னங்க? நீட்டல் அளவை ஆகுபெயர் என்பது நீட்டலை குறிக்கும் சொற்கள். அதாவது மீட்டர், முழம், சென்டிமீட்டர் இது எல்லாமே நீட்டளவை ஆகுபெயரை குறிக்கும் சொற்கள். அந்த அளவுள்ள பொருளுக்கு பெயராகி வருவது ஆகும். உதாரணமாக பாருங்க, ஐந்து மீட்டர் துணி என்று சொல்லும்போது மீட்டர் என்பது நீட்டலை குறிக்கும் சொல் அல்ல, மாறாக அந்த அளவுள்ள துணியை குறிக்கிறது. ரெண்டாவது கொஸ்டின், ஐந்து மீட்டர் வெட்டினான் என்பது எவ்வகை ஆகுபெயர்? ஆன்சர் நீட்டல் அளவை ஆகுபெயர். மூன்றாவது கொஸ்டின், முல்லையை தொடுத்தாள் என்பது எவ்வகை ஆகுபெயர்? ஆன்சர் பொருளாகு பெயர். ஆன்சர் பொருளாகு பெயர். பொருளாகு பெயர்னா என்னங்க? பொருளாகு பெயர் என்பது ஒரு பொருளின் பெயர் அதனுடன் தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு பயன்படுத்தப்படுவது. எடுத்துக்காட்டு பாருங்க, ஊர் சிரித்தது என்ற வாக்கியத்தில் ஊர் என்பது இடத்தை குறிக்காமல் அந்த ஊரில் வாழ்பவர்களை குறிக்கிறது. மூன்றாவது கொஸ்டின், முல்லையை தொடுத்தாள் என்பது எவ்வகை ஆகுபெயர்? ஆன்சர் பொருளாகு பெயர்.
நாலாவது கொஸ்டின், பொருளாகு பெயரின் வேறு பெயர். ஆன்சர் முதலாகு பெயர். பொருளாகு பெயரின் வேறு பெயர் முதலாகு பெயர் எனப்படும். அஞ்சாவது கொஸ்டின், வகுப்பறை சிரித்தது என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் இடவாகு பெயர். இடவாகு பெயர்னா என்னங்க? இடவாகு பெயர் என்பது ஒரு இடத்தின் பெயர் அந்த இடத்தில் உள்ள பொருளை குறிக்க பயன்படுத்தப்படும் ஒரு ஆகு பெயர். அதாவது ஒரு இடத்தின் பெயர் அந்த இடத்தில் இருக்கும் மக்கள், பொருள்கள் அல்லது நிகழ்வுகளை குறிக்க பயன்படுத்தப்படும் பயன்படுத்தப்படும் போது அது இடவாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, உலகம் வியந்தது. இங்கு உலகம் என்பது உலக மக்கள் அல்லது உலக நிகழ்வுகளை குறிக்கிறது. அஞ்சாவது கொஸ்டின், வகுப்பறை சிரித்தது என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் இடவாகு பெயர். ஆறாவது கொஸ்டின், கார் அறுத்தான் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் காலவாகு பெயர். காலவாகு பெயர்னா என்னங்க? ஒரு காலத்தின் பெயர் அந்த காலத்தோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருவது ஆகும். அதாவது ஒரு காலத்தின் பெயர் அதன் தொடர்புடைய ஒரு பொருள் அல்லது செயலுக்கு குறிக்க பயன்படுத்தப்படுவது காலவாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, டிசம்பர் மாதம் என்ற காலத்தின் பெயர் டிசம்பரில் பூக்கும் பூவிற்கு ஆகி வருவது காலப்பெயர் ஆகும். ஆறாவது கொஸ்டின், கார் அறுத்தான் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் காலவாகு பெயர். ஏழாவது கொஸ்டின், அரை லிட்டர் வாங்கு என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் முகத்தல் அளவை ஆகு பெயர். முகத்தளவ முகத்தல் அளவை ஆகு பெயர்னா என்னங்க? முகத்தளவை ஆகு பெயர் என்றால் அளவுக்கான சொல்லை பயன்படுத்தி அந்த அளவை உடைய பொருளை குறிப்பது ஆகும். உதாரணமாக பாருங்க, அரை லிட்டர் வாங்கு என்ற தொடரில் லிட்டர் என்பது அளவை குறிக்கும் சொல், ஆனால் அது பால் அளவை குறிக்கிறது. ஏழாவது கொஸ்டின், அரை லிட்டர் வாங்கு என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் முகத்தல் அளவை ஆகு பெயர் எனப்படும். எட்டாவது கொஸ்டின், மறுக்கொழுந்து நட்டான் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் சினையாகு பெயர். சினையாகு பெயர்னா என்னங்க?
சினையாகு பெயர் என்பது ஒரு சினை பொருளின் பெயர் அந்த சினையை பொருந்திய பொருளுக்கு ஆகுவது ஆகும். வேறு வார்த்தைகளில் ஒரு பொருளின் பெயர் அந்த பொருளின் ஒரு பாகத்துக்கு பயன்படுத்தப்படும் போது அது சினையாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. தலைக்கு பத்து ரூபாய் கொடு என்ற வாக்கியத்தில் தலை என்பது மனிதனின் தலை என்ற சினையை குறிக்கிறது. ஆனால் பத்து ரூபாய் கொடு என்று சொல்லாடல் அந்த தலையை உடைய மனிதனுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. எனவே தலை என்பது சினையாகு பெயர் ஆகிறது. எட்டாவது கொஸ்டின், மறுக்கொழுந்து நட்டான் என்பது எவ்வகையாகு பெயர்? ஆன்சர் சினையாகு பெயர். ஒன்பதாவது கொஸ்டின், மஞ்சள் பூசினாள் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் பண்பாகு பெயர். பண்பாகு பெயர்னு என்னங்க? பண்பாகு பெயர் என்பது ஒரு பொருளின் பண்பையோ அல்லது குணத்தையோ குறிக்கும் பெயராகும். உதாரணமா வெள்ளை என்பது ஒரு நிறப்பண்பை குறிக்கிறது. எனவே வெள்ளையர் என்று பயன்படுத்தும் போது வெள்ளை நிறம் கொண்ட ஒரு பொருளை குறிக்கிறது. ஒன்பதாவது கொஸ்டின், மஞ்சள் பூசினான் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் பண்பாகு பெயர். பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஆகு பெயர் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் பதினாறு வகைப்படும். ஆகு பெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். ஆகு பெயர்னா என்னங்க? ஒன்றன் இயற்பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். இந்த ஆகுபெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். ஒன்று பொருளாகு பெயர். எடுத்துக்காட்டு தாமரை மலர்ந்தது, பூவை மட்டும் குறிக்கிறது. ரெண்டாவது இடவாகு பெயர். எடுத்துக்காட்டு காஞ்சி வென்றது, காஞ்சியை ஆண்ட மன்னனை குறிக்கின்றது. மூணாவது காலவாகு பெயர். அவள் டிசம்பர் சூடினாள், டிசம்பர் என்ற ஒரு வகை மலரை குறித்தல். நான்காவது சினையாகு பெயர். எடுத்துக்காட்டு தலைக்கு ஒரு பழம் கொடு, இங்கு தலை என்பது ஒரு மனிதனை குறிக்கும். ஐந்தாவது பண்பாகு பெயர். எடுத்துக்காட்டு வெள்ளையை ஏரில் பூட்டு, இங்கு வெள்ளை என்பது வெள்ளை நிறம் கொண்ட காளையை குறிக்கின்றது. ஆறாவது தொழிலாகு பெயர். எடுத்துக்காட்டு வல்லவன் வற்றன் உண்டான். வற்றல் என்பது தொழிலின் பெயர், வற்றுதலை உடைய உணவுக்கு பெயராகி வந்தது. ஏழாவது எண்ணலளவை ஆகு பெயர். எடுத்துக்காட்டு நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி, இங்கு நாலும் இரண்டும் குறிப்பது நாலடியார் திருக்குறள். எட்டாவது எடுத்தல் அளவை ஆகு பெயர். எடுத்தல் நிறுத்தல். எடுத்துக்காட்டு இரண்டு கிலோ கொடு. இரண்டு கிலோ என்பது அந்த அளவை கொண்ட பொருட்களை குறிக்கிறது. ஒன்பதாவது முகத்தல் அளவை ஆகு பெயர். எடுத்துக்காட்டு மூன்று லிட்டர் கொடு.
பத்தாவது நீட்டல் அளவை ஆகு பெயர். எடுத்துக்காட்டு நான்கு மீட்டர் கொடு. பதினொன்றாவது சொல்லாகு பெயர். எடுத்துக்காட்டு வள்ளுவன் சொல் வாழ்க்கைக்கு பயனுள்ளது. இங்கு சொல் என்பது கருத்தினை குறிக்கின்றது. பனிரெண்டாவது தானியாகு பெயர். தானம் இடம். எடுத்துக்காட்டு ஏரி உடைந்தது. ஏரி என்பது கரையை குறிக்கிறது. பதிமூன்றாவது கருவியாகு பெயர். எடுத்துக்காட்டு தொலைக்காட்சி பார்த்து மகிழ்ந்தனர். இங்கு தொலைக்காட்சி என்பது அதில் வரும் நிகழ்ச்சிகளை குறிக்கும். பதினான்காவது கருத்தாகு பெயர். எடுத்துக்காட்டு திருவள்ளுவரை படித்து பார். இங்கு ஆசிரியர் பெயர் அவர் எழுதிய நூலை குறிக்கும். பதினைந்தாவது உவமையாகு பெயர். எடுத்துக்காட்டு துரியோதனன் வருகின்றான். இங்கு துரியோதனன் என்பது அவனை போன்ற குணமுடைய மனிதனை குறிக்கும். பதினாறாவது காரியவாகு பெயர். எடுத்துக்காட்டு உழவு ஓட்டினான். உழவு உண்டாவதற்கு காரணமான கருவி பொருளுக்கு ஆகி வருவது. பத்தாவது கொஸ்டின், ஆகு பெயர் மொத்தம் எத்தனை வகைப்படும்? பதினாறு வகைப்படும். பதினொன்னாவது கொஸ்டின், வற்றல் தின்றான் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர்னா என்னங்க? தொழிலாகு பெயர் என்பது ஒரு தொழிலின் பெயர் அந்த தொழிலால் உண்டான பொருளை குறிக்கும் போது வரும் பெயர் தொழிலாகு பெயர் எனப்படும். வற்றல் தின்றான் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் தொழிலாகு பெயர். பன்னிரெண்டாவது கொஸ்டின், வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் கருவியாகு பெயர். கருவியாகு பெயர்னா என்னங்க? கருவியாகும் பெயர் என்றால் ஒரு கருவியின் பெயர் அந்த கருவியால் செய்யப்படுகின்ற செயலுக்கு அல்லது அதன் பொருளுக்கு ஆகி வருவது ஆகும். அதாவது கருவி ஒன்று செய்யக்கூடிய ஒரு செயலை அல்லது அது உருவாக்கும் ஒரு பொருளை குறிக்கும் போது அந்த கருவியின் பெயரே பயன்படுத்தப்படுவது கருவியாகு பெயர் எனப்படும். பன்னிரெண்டாவது கொஸ்டின், வானொலி கேட்டு மகிழ்ந்தனர் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் கருவியாகு பெயர். பதிமூன்றாவது கொஸ்டின், பைங்கூழ் வளர்ந்தது என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் காரியவாகு பெயர். காரியவாகு பெயர்னா என்னங்க? காரியவாகு பெயர் என்பது ஒரு செயலின் காரணத்தை அந்த செயலின் பொருளாக குறிக்கும் ஒரு ஆகு பெயர் ஆகும். காரியாகி சரிங்க காரியத்தின் பெயர் அதன் காரணத்திற்கு ஆகி வருவது காரியாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நன்னூல் கற்றேன். இதில் நன்னூல் என்னும் நூலுக்கு ஆகி வந்துள்ளது. பதிமூன்றாவது கொஸ்டின், பைங்கூழ் வளர்ந்தது என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் காரியவாகு பெயர்.
பதினாலாவது கொஸ்டின், அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் என்பது எவ்வகை ஆகுபெயர்? ஆன்சர் கருத்தாவாகு பெயர். கருத்தாவாகு பெயர்னா என்னங்க? கருத்தாவாகு பெயர் என்பது ஒரு செயலை செய்தவரின் பெயர், அந்த செயலுக்கு ஆகும் பெயராக பயன்படுத்தப்படும் ஒரு வகையாகும். உதாரணமா பாருங்க, திருவள்ளுவர் படித்தான் என்றால் திருவள்ளுவர் என்ற பெயர் திருக்குறள் என்ற நூலுக்கு ஆகி வந்தமையால் இது கருத்தாவாகு பெயராகும். அதாவது ஒரு கருத்தாவின் பெயர் அந்த கருத்தாவால் செய்யப்பட்ட காரியத்திற்கு பெயராக பயன்படுத்தப்படுவது கருத்தாவாகு பெயர் ஆகும். பதினாலு பதினாலாவது கொஸ்டின், அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் கருத்தாவாகு பெயர். பதினஞ்சாவது கொஸ்டின், ஒன்று பெற்றால் ஒளிமயம் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் எண்ணலளவை ஆகு பெயர். எண்ணலளவை ஆகு பெயர்னு என்னங்க? எண்ணலளவை ஆகு பெயர் என்பது எண் குறிக்கும் சொற்கள், அதாவது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு அப்படின்னு சொல்லிட்டுங்க. அந்த எண்ணில் உள்ள பொருளுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகும். அதாவது எண் பெயர்கள் எண்ணிக்கையை மட்டும் குறிக்காமல் அந்த எண்ணிக்கையில் உள்ள பொருளையும் குறிக்கும் போது அது எண்ணளவை ஆகு பெயர் எனப்படுகிறது. பதினஞ்சாவது கொஸ்டின், ஒன்று பெற்றால் ஒளிமயம் என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் எண்ணளவை ஆகு பெயர். பதினாறாவது கொஸ்டின், இரண்டு கிலோ கொடு என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் எடுத்தல் அளவை ஆகு பெயர். எடுத்தல் அளவை ஆகு பெயர்னு என்னங்க? எடுத்தல் அளவை ஆகு பெயர் என்பது எடுத்தல் அளவை, அதாவது கிலோ, லிட்டர் இந்த மாதிரி பெயர்கள் அந்த அளவை குறிக்காமல் அந்த அளவுள்ள பொருளை குறிக்கும் போது ஆகும் பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, ஐந்து கிலோ அரிசி என்று சொல்லும்போது ஐந்து கிலோ என்பது அளவை அல்ல, மாறாக அந்த அளவுள்ள அரிசியை குறிக்கிறது. எனவே இது எடுத்தல் அளவை ஆகு பெயர் எனப்படும். இரண்டு கிலோ கொடு என்பது எவ்வகை ஆகு பெயர்? ஆன்சர் எடுத்தல் அளவை ஆகு பெயர். பதினேழாவது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்ல ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். கூற்று இரண்டுல ஆகு பெயர் மொத்தம் எட்டு வகைப்படும். ஆன்சர் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. கூற்று இரண்டு ஏன் தவறுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கூற்று ஒன்று தெரிஞ்சுட்டு வந்துடலாம் வாங்க. கூற்று ஒன்றில் ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகு பெயர் என்பது சரியான கூற்று. கூற்று இரண்டுல ஆகு பெயர் மொத்தம் எட்டு வகைப்படும் என்பது தவறு. ஏன் தவறுனா ஆகு பெயர் மொத்தம் பதினாறு வகைப்படும். ஆன்சர் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. Thanks for வாட்சிங். Subscribe to our channel.